இயேசு கிறிஸ்துவில் பிரியமுள்ள சகோதர சகோதரிகளே, அன்னையுடைய அன்பு பிள்ளைகளே, இயேசுவின் இனிய நாமத்தில் உங்கள் அனைவருக்கும் என் இனிய காலை வணக்கம். இன்று ஞாயிற்றுக்கிழமை, பொது காலத்தின் ஐந்தாம் ஞாயிறு. இந்த ஞாயிறு அழைப்பு விடுப்பதெல்லாம் தகுதியற்ற நபர்களை ஆண்டவர் தகுதியுள்ளவர்களாக மாற்றுகிறார். இந்த அழைப்பில் இறைவாக்கினர் எசாயாவையும் பவுல் அடியாரையும் மற்றும் பேதுருவையும் இந்த நாளில் அழைக்கின்றார். தகுதியற்ற இந்த மூன்று நபர்களையும் தகுதி உள்ளவர்களாக மாற்றுகிறார். பிரியமான சகோதர சகோதரிகளே, கிருஷ்ண சைதன்யர் சந்நியாசம் வாழ முற்பட்டார். ஒரு குருவிடம் சென்று தன்னுடைய ஆசையை சைத்தன்யர் வெளிப்படுத்தினார். குரு சைத்தன்யாவுடைய நாக்கை நீட்டச் சொன்னார். அவரும் நீட்டினார். குரு சர்க்கரையை அவருடைய நாக்கில் வைத்தார். கொஞ்ச நேரத்தில் அதை துப்பி விடுமாறு குரு கூறினார். கிருஷ்ண சைத்தன்யர் அப்படியே அந்த நாக்கில் இருந்த சர்க்கரையை துப்பிவிட்டார். அதற்கு பிறகுதான் குரு கூறினாராம், இதோ நீ சர்க்கரையை அப்படியே துப்பி விட்டாய், நீ நாவடக்கத்தோடு இருக்கிறாய். நாவடக்கம் இருந்தால் உன்னுடைய புலன்களை அடக்கி ஆள முடியும். அவ புலன்களை அடக்கியவன் தான் சன்னியாச வாழ்வு வாழ முடியும் என்று கூறி நீ இப்போது சன்னியாசம் போகலாம் என்று குரு கூறினாராம். பிரியமான சகோதர சகோதரிகளே, அத்தனை புலன்களையும் அடக்கி ஆள்பவனே ஒரு சன்னியாசி. அவன்தான் ஒரு சிறந்த துறவி என்பதை இன்றைய கதையில் நாம் அறிந்து கொள்கிறோம், புரிந்து கொள்கிறோம். இன்று அழைத்தலுக்கான தகுதி என்ன? பன்னிரெண்டாம் வகுப்பு முடித்திருக்க வேண்டும், நல்ல உடல்நலம், நல்ல குடும்ப பின்னணி, நல்லடத்தை சான்றிதழ். பிரியமான சகோதர சகோதரிகளே, அழைப்புக்கு இதுதான் சான்றிதழாக தகுதியாக கருதப்படுகின்றது. ஒரு சில நபர்கள் ஆசை வார்த்தைகளை கூறி இறை அழைத்தலை ஊக்குவிக்கின்றார்கள். நீர் எங்களுடைய சபைக்கு வந்தால் உன்னை படிக்க வைப்போம், உன்னை உயர்த்துவோம், மூன்று வேளை சாப்பாடு உண்டு, சுகபோகமான வாழ்க்கை உண்டு, நல்ல மருத்துவ செலவு செய்வோம், அது மட்டுமல்ல வெளிநாட்டிற்கு அனுப்புவோம் என்று தேவையில்லாத வார்த்தைகளை சொல்லி இறை அழைத்தலை ஊக்குவிக்கக்கூடிய நபர்களையும் அன்றாட நாம் பார்த்து கொண்டுதான் இருக்கின்றோம்.
பிரியமான சகோதர சகோதரிகளே, இறைவனுடைய அழைத்தல் ஒரு வித்தியாசமான அழைத்தல். அவர் இவர் குருவாகத்தான் ஆக வேண்டும், இவர் சந்நியாசம் வாழ்க்கை தான் வாழ வேண்டும் என்றால் கண்டிப்பாக நிச்சயமாக அதை யாராலும் தடுத்து நிறுத்த முடியாது என்றால் அது மிகையாகாது. பிறப்பிலிருந்தே ஆண்டவர் அவரை தேர்வு செய்திருக்கின்றார். ஏன்? தாயின் கருவில் இருக்கின்ற போதே நான் தேர்ந்து கொண்டேன் என்றால் அது மிகையாகாது. பிரியமான சகோதர சகோதரிகளே, இன்று கிறிஸ்தவ துறவிகள் மதிக்கப்படுகிறார்களா? நேசிக்கப்படுகிறார்களா? அவர்கள் அப்படிப்பட்ட அந்த துறவற எல்லா புலன்களையும் அடக்கி வாழ்கின்றார்களா என்றெல்லாம் விவாதம் வைக்கலாம், பேசிக்கொண்டே இருக்கலாம். பிரியமான சகோதர சகோதரிகளே, ஆனால் இன்றும் அந்த துறவற வாழ்க்கையில்தான் கிறிஸ்தவம் வளர்ந்து கொண்டிருக்கின்றது என்றால் அது மிகையாகாது. அது குருவாக இருக்கலாம், அருட்சகோதரியாக இருக்கலாம், அருட்சகோதரராக இருக்கலாம், அல்லது அர்ப்பண வாழ்வை வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய எத்தனையோ நபர்கள், பொதுநிலையினர் அழைத்தலை பெற்று, அதாவது ஒருவேளை திருமண வாழ்வில் வாழ்ந்தாலும் அந்த அர்ப்பணத்தோடு தியாகத்தோடு எத்தனையோ நற்செய்தியாளர்கள் நற்செய்திக்காகவே தங்களை கரைத்து கொண்டு நற்செய்தி போதிக்கப்படாத இடத்திற்கெல்லாம் சென்று நற்செய்திக்காக வாழ்ந்தவர்கள், மடிந்தவர்கள் இன்றும் இன்னும் இன்றும் எத்தனை எத்தனை எத்தனையோ. பிரியமான சகோதர சொல்லி, இந்த அருமையான இனிமையான நாளில் கிறிஸ்தவனாக அபிஷேகம் செய்யப்பட்ட ஒவ்வொருவரும் அழைப்பு பெற்றிருக்கின்றோம். அந்த அழைப்பை உணர வேண்டும் என்பதுதான் இந்த நாளுடைய முதல் இரண்டாவது இன்றைய நற்செய்தி நமக்கு மாபெரும் அழைப்பு விடுக்கின்றது. தகுதியானதால் அழைக்கவில்லை. இன்றைய காலகட்டத்தில் ஆண்டவர் அழைத்தார். அவர்களுக்கு தகுதி உள்ளது என்பதற்காக அவர் ஒருபோதும் அழைக்கவில்லை. இன்றைய முதல் வாசகத்திலே எசாயாவை ஆண்டவர் அழைக்கின்றார். நான் யாரை நான் அனுப்புவேன்? ஆண்டவரே என்னை அனுப்பும். இதோ தூய்மையற்ற உதடுகள் கொண்ட நான் எப்படி மக்கள் மத்தியில செல்ல முடியும்? நான் தூய்மையற்ற உதடுகள் கொண்டவன். பிரியமான சகோதர சகோதரிகளே, அப்படிப்பட்ட எசாயா இறைவாக்கினர் யாரை நான் அனுப்புவேன் என்று சொன்னவுடனே, இதோ நான் இருக்கின்றேன், இதோ நான் இருக்கின்றேன். பிரியமான சகோதர சகோதரிகளே, இன்றைய நற்செய்தி பகுதியிலேயே நாம் பார்க்கின்றோம்.
தகுதி உள்ளவர்களை ஆண்டவர் அழைத்தாரா? அவர்கள் அழைத்த அத்தனை பேரும் ஒவ்வொரு குணநலங்களை கொண்டவர். மறுதளிக்கக்கூடிய ராயப்பராக இருக்கட்டும், காட்டி கொடுத்த யூதாஸ் இஸ்கரியாத்தாக இருக்கட்டும், அல்லது புறமுதுகு காட்டி ஓடிய உயிருக்கு ஓடிய சீடர்களாக இருக்கட்டும், ஏன் தீவிரவாதியான சீமோனாக இருக்கட்டும், பாவியாக கருதப்பட்ட மத்தேயுவாக இருக்கட்டும், இப்படியாக ஆண்டவருக்கு நெருக்கமான சீடர்களும் கூட ஆண்டவரை ஒரு காலகட்டத்தில் விட்டு ஓடி சென்றவர்கள்தானே. பிரியமான சகோதரர்களே, இப்படிப்பட்ட நிலையில் தகுதியற்ற அந்த மீனவர்களை ஆண்டவர் தகுதி உள்ளவர்களாக மாற்றுகிறார். அழைத்தலால் தகுதி பெற்றார்கள். ஆண்டவர் அழைத்ததால் இன்றைய நாளுடைய எசையாவாக இருக்கட்டும், பவுலடிகராக இருக்கட்டும், பேதுருவாக இருக்கட்டும், தகுதி பெறுகிறார்கள். இன்றைய நாளில் தகுதியற்ற நபர்களை தகுதியுள்ளவராக மாற்றுகிறார் நம் தேவன் இயேசு கிறிஸ்து. இன்று நாம் கூட நினைக்கலாம், நான் இதற்கு தகுதி உள்ளவனா, நான் இதற்கு தேர்வு செய்யப்பட்டவனா, அல்லது என்னால் முடியுமா, அல்லது நான் இதை செய்ய முடியுமா, நான் இதை போதிக்க முடியுமா, நான் இதை வெற்றிகரமாக முடித்து காட்ட முடியுமா என்ற பலதரப்பட்ட போராட்டங்களுக்கு மத்தியில ஆண்டவர் நம்மை அழைத்தால் அது எப்படிப்பட்ட காரியமாக இருந்தாலும், அது குடும்ப ரீதியான, பொருளாதார ரீதியான, உறவு ரீதியான, துறவுற ரீதியான எப்படிப்பட்ட சிக்கலாக இருந்தாலும், பிரச்சனையாக இருந்தாலும் ஆண்டவர் நம்மை அழைத்து விட்டார். அதுல கண்டிப்பாக நிச்சயமாக வெற்றி பெறுவோம். தகுதியற்ற காரியங்களை கூட தகுதி உள்ள காரியமாக, தகுதியுள்ள நபர்களாக ஆண்டவர் நம்மை நிச்சயமாக கண்டிப்பாக மாற்றுவார். நோயற்றவருக்கல்ல, நோயுற்றவருக்கே மருத்துவர் தேவை என்று கூறுகிறார் அல்லவா? நான் தூய்மையாளர்களை அல்ல, பாவிகளையே அழைக்க வந்தேன் என்று கூறுகிறார். பிரியமான சகோதர சொல்லே, ஆண்டவர் இரக்கமும் பரிவும் கொண்டவராக இருக்கின்றார். இந்த வாரம் முழுவதும் அதற்காக நாம் இணைந்து ஜெபிப்போம். நாம் ஒவ்வொருவரும் திருமுழுக்கினால் அபிஷேகம் பெற்றிருக்கிறோம். திருமுழுக்கினால் மாபெரும் அழைப்பை பெற்றிருக்கின்றோம். அப்படிப்பட்ட அழைப்பை பெற்ற நாம் நினைத்து பார்ப்போம். இந்த நாளில ஒப்பு கொடுப்போம். ஆண்டவரே, தகுதியற்ற என்னை இந்த குடும்பத்திற்கு தலைவனாக மாற்றிருக்கின்றேன். தகுதியற்ற என்னை இந்த குடும்பத்திற்கு தலைவியாக மாற்றிருக்கின்றேன். தகுதியற்ற என்னை என்னுடைய பிள்ளைகளுக்கு தாயாக தகப்பனாக நீ மாற்றிருக்கின்றேன். தகுதியற்ற என்னை இந்த பெற்றோருக்கு பிள்ளையாக நீர் உருவாக்கியிருக்கின்றேன், படித்திருக்கின்றேன், என்னை வளர்த்தெடுத்திருக்கின்றார். கூடிய காலங்கள்ல தகுதி உள்ளவனாக மாற்றும் ஆண்டவரே.
இனிமேல் அவருக்கு பிரியமான, உமக்கு பிரியமான, அல்லது என்னை நம்பியிருப்பவர்களுக்கு பிரியமான அந்த அழைப்பை பெற்றவனாக நான் வாழ வேண்டும். என்னுடைய உதடுகள் தூய்மையாக்கப்பட வேண்டும். என்னுடைய எண்ணங்கள் நேர்மறையான எண்ணங்களாக மாற்றப்பட வேண்டும். இதோ நான் இனிமேல் ஒருபோதும் தீயதை எண்ணாமல் உன்னுடைய பரிசுத்த நாமத்திற்காக, உன்னுடைய மகிமைக்காக, உன்னுடைய வல்லமைக்காக நான் ஒரு சன்னியாசியைப் போல, ஏன் சன்னியாசியாகவே நான் அத்தனையும் அர்ப்பணம் செய்து வாழ வேண்டும். எனக்கென்று எதையும் வைத்துக் கொள்ளாமல் பற்றற்றவராக வாழக்கூடிய அந்த வல்லமையும் பாக்கியத்தையும் தாங்க ஏசப்பா, தாங்க ஏசப்பா என்று கேட்போம், இணைந்து ஜெபிப்போம். இந்த வாரம் முழுவதும் நாம் ஒவ்வொருவரும் அப்படிப்பட்ட அழைப்பை பெற்றவராக, ஏதோ அழைத்ததால் தகுதி பெறுவோம் என்ற நம்பிக்கையோடு இணைந்து நாம் ஜெபிப்போமா? பரலோகத்தந்தையே இறைவா, இந்த அருமையான வாரத்திற்காக உமக்கு நன்றி செலுத்துகிற தகப்பனே, இன்று பொதுக்காலம் ஐந்தாம் ஞாயிறு நீர் எங்களுக்கு ஒரு அருமையான அழைப்பு விடுக்கின்றீர். பொது நிலை, பொது குருத்துவத்தில் நாங்கள் அனைவரும் இணைந்து பணியாற்ற வேண்டும். அப்பா, எங்க குடும்பத்திலையும் இறை அழைத்தலை ஊக்குவிக்க வேண்டும். என்னுடைய பிள்ளைகள், பேர குழந்தைகள் இருவர் மூவர் இருந்தாலும் இதோ அவர்களை நாங்கள் எப்படியாவது அந்த இறை அழைத்தலை ஆரம்பத்திலிருந்தே விதைக்க வேண்டும். அந்த இறை அழைத்தலுக்கு ஏற்ற வாழ்வு வாழக்கூடிய நபர்களாக அந்த இறை அழைத்தலை பெற்றவருக்காக நாங்கள் ஒவ்வொரு நாளும் ஜெபிக்க வேண்டும். அந்த இறை அழைத்தல அந்த இறை அழைத்தலை பெற்றவர்கள் முழுமையான அந்த சன்னியாச பற்றற்றவராக ஐ புலன்களையும் அடக்கி வாழக்கூடிய வல்லமையும் பாக்கியத்தையும் ஆசீர்வாதமாய் கொடுத்து வழிநடத்தும்படி அப்பா, நாங்களும் பொது குருத்துவத்துல அந்த அழைப்பை பெற்றிருக்கிறோம். அதையெல்லாம் நினைத்து பார்த்து எங்கு சென்றாலும் எங்கு சென்றாலும் இதோ உமக்கு ஏற்ற வாழ்வு, உமக்கு ஏற்ற பேச்சு, உமக்கு ஏற்ற நற்செய்தி வாழ்வு, உமக்கு ஏற்ற இறை அரசை, உமக்கு ஏற்ற சமத்துவ சகோதரத்துவத்தை மகிமைப்படுத்தக்கூடிய நிலைநாட்டக்கூடிய மக்களா என்று வாழ எங்கள் ஆண்டவராய இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் நாங்கள் ஜெபிக்கின்றோம். இந்த வாரம் முழுவதும் ஏதோ மருத்துவமனைக்கு போகாத நல்ல உடல்நலத்தை கொடுக்கும்படியாக, நினைத்த காரியங்கள் கைகூடும்படியாக, எங்களுடைய பிள்ளைகள் பிளஸ் டூ படிக்கக்கூடிய எங்களுடைய குடும்ப பிள்ளைகள் செய்முறை தேர்வு எழுதி கொண்டிருக்கிறார்கள். அவர்களுக்காக இந்த நாளில் நாங்கள் ஜெபிக்கின்றோம். தொடர்ந்து எங்கள் பிள்ளைகள் படிக்கக்கூடிய பிள்ளைகள், தேர்வு எழுதி கொண்டிருக்கக்கூடிய பிள்ளைகள் மற்றும் ஒரு சில சிக்கல்ல, பிரச்சனையில, துன்பத்துல, துயரத்துல, வேதனையில, ஒரு சில குடி பழக்கத்துல, ஒரு சில காரியங்கள்ல சிக்கி தவித்துக் கொண்டிருக்கக்கூடிய அத்தனை நபர்களுக்கும் நீர் விடுதலை கொடுக்கும்படியாக, தகுதியற்ற என்னுடைய கணவனை, மனைவியை, பிள்ளைகளை, பெற்றோரை நீ தகுதியுள்ளவராக மாற்றுங்கப்பா. இந்த சமுதாயத்தை நாங்கள் தலை நிமிர்ந்து நடக்கணும், இன்னும் வல்லமை விளங்கணும். என்னுடைய கணவனால, மனைவினால, என் பிள்ளைகளால, பெற்றோரால, என்னுடைய குடும்பத்தினால தலை நிமிர்ந்து நடக்கணும். இப்படிப்பட்ட சோதனையிலிருந்து, வேதனையிலிருந்து, தீய சக்திகளிலிருந்து எங்களையும் குடும்பத்தாரையும் தகுதியற்ற சூழ்நிலையிலிருந்து தகுதியுள்ளவர்களாக மாற்றும்படி எங்கள் ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென். Praise the Lord, praise the Lord. Hallelujah, hallelujah. இயேசுவுக்கே புகழ். மரியே வாழ்க, மரியே வாழ்க.